அனைவருக்கும் வணக்கம். ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் நிறையா பேரோட முக அழகை கெடுக்கிறது முகப்பரு. இது பல காரணங்களால் ஏற்படும். அதே மாதிரி இதில் பல வகைகளும் இருக்குது. நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் முகப்பருவை குணமாக்குற ஒரு எளிய வெளிப்பூச்சு முறையை பற்றி தெளிவாக சுருக்கமாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. முகப்பருக்களை குணமாக்குற இந்த வெளிப்பூச்சுக்கு தேவையான பொருட்கள் மூணே மூணு தான். ஒன்று நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற சீரகம், ரெண்டாவது கருஞ்சீரகம், மூணாவது தூய்மையான பசும்பால். இனி இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன், கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கங்க. இதை கால் டம்ளர் பசும்பாலில் அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி முகத்துக்கு தடவி, இந்த பேஸ்ட் நல்லா உலர்ந்ததுக்கு அப்புறமா பச்சை தண்ணியில், அதாவது குளிர்ந்த தண்ணியில் முகத்தை கழுவிக்கலாம். இதே மாதிரி தினமும் காலையிலையும் மாலையிலையும் 2 வேளை செய்யுங்க. முகப்பருக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை என்கரேஜ் பண்ண அவசியம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு புதன்கிழமை காலையில் 7 மணிக்கு என்னோடய ஷார்ட்ஸும், ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணிக்கு வீடியோவும் வெளியிடுவேன். தொடர்ந்து என்னோடய வீடியோவெல்லாம் பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.